நான் சொல்ல போற இந்த நான்கு மாதத்துல பிறந்த பெண்கள் அவங்க கணவரை ஆட்சி செய்யறவங்களா வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த நான்கு மாதங்கள் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ எண் கணிதம், மாதத்துல பிறந்தவங்க, அந்த டேட்ல பிறந்தவங்க, இதன் அடிப்படையில் ஒரு ஒருத்தவங்களுடைய கேரக்டர் அண்ட் பிஹேவியர் வந்துட்டு சொல்லப்படுது. அதுல முக்கியமா காதல் விவகாரம் அப்படின்னு வரும்பொழுது இந்த நான் சொல்ல போற நான்கு மாதத்துல பிறந்த பெண்கள் எல்லாருமே அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப ஒரு ஒரு அடாவடித்தனமான ஒரு காதலையும் ஒரு அன்பையும் அண்ட் முக்கியமா அந்த உறவுல அவங்க கை எப்பவுமே ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஆண்களே, நான் சொல்ல போற இந்த நான்கு மாதத்துல இருக்கக்கூடிய பெண்களை காதலிக்கிறதா இருக்கிறீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் வந்து நீங்க ரெடியா இருந்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான லவ் வரும். பட் அவங்க கை எப்பவுமே ஓங்கி இருக்கும். அவங்க தான் வந்துட்டு ஒரு ரூலரா இருப்பாங்க அந்த ரிலேஷன்ஷிப்ல அப்படின்னு சொல்லலாம். நம்பர் ஒன், ஜான்வரி. ஜனவரி மாதத்துல பிறந்த பெண்கள் வந்து ரொம்ப தீவிரமான லட்சியமும் ஒரு உந்துதலும் இருக்கக்கூடிய ஒரு பெண்களா வந்து இருக்கிறாங்க. இவங்க உறவுகள் இல்லை எனி டைப் ஆஃப் ஒர்க் எல்லாத்துலேயுமே ஒரு பர்ஃபெக்டா இருக்கணும், அதை சரியா பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அவங்க கை தான் வந்து எப்பவுமே அதுல ஓங்கி இருக்கும். ஒரு டாமினண்டா தான் வந்து அவங்க இருக்கிறாங்க. ஸோ ஒரு காதலியா இருக்கிற பட்சத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காதலியா அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வாழ்க்கையில டெசிஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கைக்கும் சேர்த்து அவங்க தான் டெசிஷன் எடுப்பாங்களாம். அவங்கள தான் நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதாவது அவங்க போடுற ரூல்ஸ் தான் நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஜான்வரி மாதத்துல பிறந்த பெண்களை நீங்க காதலிக்கிறதா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இதுக்கு வந்து ரெடி ஆயிக்கோங்க. இவங்களுடைய இந்த பொறுப்பான ஒரு தன்மை வந்து அவங்களை எப்பவுமே ஒரு முதலாளியா வந்து காட்டக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை வந்து நீங்க ஒரு நெகட்டிவான விஷயமா பார்க்க வேணாம். அவங்க போடுற ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணணுமா, ஐயோ அந்த மாதிரியான ஃபேக்டர் கிடையாது. அவங்க போடுறது எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னும் ரொம்ப நம்பகத்தன்மையான ஒரு பர்சன், அதனால நீங்க நம்பி போலாம் அப்படின்னும் சொல்றாங்க. முக்கியமா நீங்க எதுக்கு இன்னும் நல்லா தயாராகணும்னா அவங்களுடைய லட்சியங்களை சப்போர்ட் பண்றதுக்கு தயாரா இருக்கணும் ஜனவரி மாத பெண்களை காதலிக்க போற ஆண்கள். இரண்டாவதா மார்ச். ஸோ மார்ச் மாதத்துல பிறந்த பெண்களும் அப்படிதான் எல்லாத்துலயுமே வந்துட்டு ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா இருக்கிறாங்க. ஸோ காதல்னு வந்துட்டாலுமேவும் அவங்க எல்லாத்தையுமே தான் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு பர்சனா இருக்காங்க. இந்த ஒரு குவாலிட்டி அவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நேர்மையா பேச தயக்கம் இல்லாத ஒரு ஆணை தான் வந்து எதிர்பார்க்கும். எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா எதை பத்தியும் யோசிக்காம ஓகே இதை பத்தி பேசணும், இது பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரைட் டு the பாயிண்டா இருக்கக்கூடிய ஒரு ஆணா இருக்கிற பட்சத்துல அவங்க மேல இவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இவங்களுடைய இந்த ஒரு டாமினன்ட் போக்கு வந்து பயமுறுத்துற மாதிரி இருந்தாலும் பயப்பட வேண்டாம். அது உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாவே வழி நடத்தும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு பர்சனாகவும் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதா ஜூலை மந்த். ஜூலை மாதத்துல பிறந்த பெண்கள் அப்படின்றவங்க மகாராணி போல ஒரு ஆளுமை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்கள அவங்க எப்பவுமே ஒரு ராணி மாதிரி தான் பாத்துக்கிறாங்க. ராணி மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ற ஒரு பர்சனை தான் அவங்க எக்ஸ்பெக்டும் பண்றாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் இவங்களை ஒரு அட்ராக்டிவ் பர்சனா மாத்துது. ஸோ அவங்களுடைய கான்பிடன்ஸை பார்த்தே வந்துட்டு ஆஹா என்ன ஒரு கவர்ச்சியா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து வெளியில இருந்து பாக்குறவங்க.
உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ஒரு உரையாடல்னு வரும்பொழுது அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க, எங்கேயாவது போகணும் அப்படின்னா அவங்களே டெசிஷன் எடுக்கிறாங்க. எல்லாமே ஒரு செல்ஃப் மேட் விமனா தான் அந்த ஜூலை மந்த்ல இருக்கிறவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. பட் ரொம்ப பயப்பட வேண்டாம். அவங்க அன்பு, ஒரு ஆறுதல், ஒரு கேரிங், நேர்மை, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ஒரு பரிசா அப்படியே தூக்கி டபார்னு கொடுத்துருவாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வரதுனால தான் அவங்கள அவங்க பயங்கரமாக ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாமா. ஸோ இந்த மாத பெண்களை வந்து காதலிக்க ரெடியாக இருக்கக்கூடிய ஆண்கள் உங்கள் ஃபுல் ஃபோக்கஸையும் அப்பப்போ அப்ரிசியேஷனையும் அவங்களுக்கு அடிக்கடி கொடுக்கறதுல நீங்க வந்து உங்களை தயார்படுத்திக்கோங்க. நான்காவதா நவம்பர் மந்த். நவம்பர் மந்த்ல பிறந்த பெண்கள் கொஞ்சம் இந்த மூன்று பெண்களை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா இவங்களை பொறுத்தவரையில தீவிரம், பேர் ஆர்வம், இதுக்கு வந்து பெயர் போனவங்களா இருக்கிறாங்க. அது சில டைம்ஸ் வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போறதுனால வந்து அவங்க அவங்க கையில அந்த ஒரு ஆளுமையை எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை வந்து வருது. அதுக்காக பயப்பட வேண்டாம். அவங்க வந்து ரொம்ப இப்படி எல்லா விஷயத்துலையுமே யோசிச்சு பார்த்து ரொம்ப தீவிரமா இருக்கக்கூடிய ஒரு பர்சனா இருக்கிறதுனாலே அவங்களுக்கு எப்பவுமே லாயலா தான் அவங்க இருப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அதுல இருக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் பயங்கர தீவிரமா யோசிச்சு அதுல ஒரு பேர் ஆர்வத்தை காட்டக்கூடியவங்க அது தப்பா வந்து பண்ணிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு முழு லாயல்ட்டி வந்து கிடைக்குமா. ரொம்ப பிடிவாதமும் அதிகாரமுமாவும் இருப்பாங்க. இதுதான் லைட்டா உறவுகளுக்கு வந்து அச்சுறுத்தலா இருக்கலாம். ஸ்டில் அவங்க உங்களுக்கு ரொம்ப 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 அன்பையும் லாயல்ட்டியும் எடுத்து கொடுக்குறவங்களா இருக்கிறதுனால எப்பவுமே ரொம்ப விசுவாசமா அவங்களுடைய துணையை விட்டு செல்லாதவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நான்கு மாதங்கள்ல பிறந்த பெண்களை பத்தி நீங்க இன்னைக்கு பார்த்திருப்பீங்க. அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆண்கள், இந்த மாதத்துல பிறந்த பெண்கள் உங்க வாழ்க்கையில இருக்கிறாங்களா? இது சரியா இருக்கா? இல்ல லவ் பண்ணலான்னு இருக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.